என்னடா பண்ணுறீங்க, நாக்கை வெட்டி விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க? ஐயய்யா, என்ன இது சரிப்படலையே. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம alien tatto அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் நம்ம ஹரிகரன்ற ஒரு பையன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோசியல் மீடியாவில் இதுக்கு முன்னாடி ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தான். ஏன்னா நாக்கை வெட்டி சர்ஜரி பண்ணுறது, அப்புறம் இந்த மூக்கில் இந்த பின் போடுறது, இந்த மூக்கில் இது பண்ணுறது, அப்புறம் கண்ணில் பார்த்தீங்கன்னா கலரிங் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு அவர் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் போட்டு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா alien tatto அப்படிங்கிற ஒரு கடை ஆரம்பித்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் தனியாக சர்ஜரி பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இதையும் பார்த்தீங்கன்னா அவர் சோசியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படி அதுக்கு உண்டான ஒரு சரியான ட்ரைனிங் அவர் எடுத்தாரான்னு கேட்டால் அது கிடையவே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே ஒரு பிரச்சனையாகி அவரை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதனால் அவர் அரெஸ்ட் பண்ணார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லாம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா tatto அப்படின்ற பேரில் பச்சை குத்துறது இது ரொம்பவே வழக்கமானது. அது பார்த்தீங்கன்னா பல வருஷமாகவே இந்த மாதிரி பச்சை குத்துறதுலாம் நம்ம ஊர்லலாம் பார்த்துருப்போம், அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது தான். ஆனால் கடந்த சில வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு எல்லையை மீறி போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த இப்போ உள்ள பசங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த டேட்டூங்கிற பேரில் ரொம்பவே ஒரு விபரீதமான செயல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபேஷன் அப்படின்ற பேரில் நம்ம உடம்புல இருக்க சென்சிட்டிவான இடங்களில் tatto போட்டு அவங்களோட உடலோட அமைப்பையே மாற்றுற மாதிரி இந்த இந்த மாதிரி விபரீதமான செயல்களில் நிறையா பேர் இப்போ ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரும் மாறிட்டாங்க, அந்த ஒரு ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த alien tatto, இந்த நாக்கை ரெண்டாக வெட்டி அதில் tatto போடுறது, இந்த மூக்கில் இந்த பின் பண்ணுறது, இந்த கண்ணில் கலரிங் பண்ணுறது, இந்த மாதிரி ரொம்பவே தவறான செயல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்படி பார்த்தீங்கன்னா நாக்கை வெட்டுற சர்ஜரியை நம்ம திருச்சியை சேர்ந்த ஹரிஹரன் அப்படிங்கிறவர் தொடர்ந்து அவருக்கு வர்ற கஸ்டமருக்கெலாம் தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டு வந்திருக்காரு. இது ரொம்பவே ஒரு சட்ட விரோதமான செயல்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு ஒரு குற்ற செயல் இது. இதை அவர் செஞ்சுட்டு வந்தனால பார்த்தீங்கன்னா இவரை பார்த்தீங்கன்னா போலீஸ் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த நாக்கை வெட்டுறது, இந்த மாதிரி சர்ஜரி பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங்கே இல்லாமல் ஒருத்தர் அப்படி பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஒரு மிகப்பெரிய குற்றம் தான் சொல்லணும். ஏன்னா அது அதில் உண்டான பாதிப்பு ஏகப்பட்டது இருக்குது. ஏன்னா அதில் ஏகப்பட்ட பாதிப்பு இருக்குது. அதை பற்றிலாம் கூட டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க, இந்தந்த பாதிப்பு இருக்குன்னு நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா tatto போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தகுந்த பயிற்சி கண்டிப்பாக வேணும். அதுக்கு உண்டான ட்ரைனிங் எடுத்துருக்கணும். நீங்கள் tatto போடுறதுக்கான உரிமையும் வாங்கியிருக்கணும். இது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அவங்கள்ட்ட போய் tatto போடுறது சரி. இது எதுவுமே இல்லாமல் சும்மா பேருக்கு கடைய ஆரம்பித்து நான் பண்ணுறேன் அப்படின்றப்போ நீங்கள் அதை போய் ஆசைப்பட்டு இந்த மாதிரி நாக்கை கிழிச்சிக்கிறது, இந்த மாதிரி கண்ணில் கலரிங் பண்ணிக்கிறது, நீங்கள் ஒரு ஆசைப்பட்டு பண்ணுறப்போ இது பார்த்தீங்கன்னா உங்கள் உயிருக்கே ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம். இது நிறைய பேத்துக்கு இங்கே தெரியாமல் இருக்குது. எல்லாம் ஒரு ட்ரெண்டிங், இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடலாம், இன்ஸ்டாவில் இப்படி பண்ணால் ட்ரெண்டிங் ஆகும் அப்படின்றதுக்காக எல்லாம் ஆசைப்பட்டு போய் பண்ணுறீங்க. இதனால உங்கள் உயிருக்கும் ஆபத்து இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஒரு தப்பான செயல்னு தோணணும். ஏன்னா இது ஒரு உண்மையான இது தப்பான செயல். நாக்கை வெட்டுறதுல உங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் தெரியல. இதை ஒரு ட்ரெண்டிங்காக நினச்சி நம்ம சோஷியல் மீடியாவில் நிறையா பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு இதை தவிர்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. இப்போ சோஷியல் மீடியாவில் இருக்கவங்களாம் நம்ம தனியாக தெரியணும் அப்படின்றதுக்காக அவங்களோட ஐடியாலஜியை வச்சு ஒன்று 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 பண்ணுறீங்க. அப்படி தான் இந்த ஹரிஹரன்றவரும் பண்ணியிருக்காரு. அதனால தான் இப்போ ஒரு விபரீதமான செயலில் அவர் மாட்டியிருக்காரு. எதனால நான் உங்களுக்கு இவ்வளோ சொல்கிறேன்னா, ஒருத்தவங்க அந்த நாக்கை அந்த வெட்டுறாங்களா, இந்த சர்ஜரி பண்ணுறப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயக்கம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் உயிருக்கே கூட இதில் ஆபத்து இருக்குது. அதனால தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனிங் உண்டாகணும்னு உங்கள்கிட்ட போய் பண்ணால் அது வேறு விஷயம். பட் இந்த அளவுக்கு ஒரு கிரிட்டிக்கலான விஷயத்தை நீங்கள் பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு உயிர் பாதிப்பு ஏற்படாமல் போயிடுச்சுன்னு வைங்களே, உங்களுக்கு அந்த நாக்கில் இருக்க காயமே ஆறுறதுக்கு உங்களுக்கு ரெண்டு மூணு வாரம் ஆகும். அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும் அந்த பெயின். உங்களால் பேச முடியாது, உங்களால் ஒன்று மென்று சாப்பிட முடியாது, உங்களால் சரியாக மென்று முழுங்க முடியாது. அந்த ஒரு மாதிரி பெயின் ரொம்ப ஹெவியாக இருக்கும். குறிப்பாக நம்ம நாக்கை வெட்டுறப்ப ரத்தம் நிறையா லீக் ஆகும். ரத்தம் நிறையா கசிவாகுதுல, ரத்தம் நிறையா வெளியே போகிறனால உங்களுக்கு உங்களுக்கு ரொம்பவே ரத்த கசிவு ஏற்படும் இதனால். அது மட்டும் இல்லாமல் நாக்கில் இருக்க நரம்பை தப்பாக வெட்டினாலும் பார்த்தீங்கன்னா அதோட அசைவு இருக்குது பார்த்தீங்கன்னா, அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழுசாக மாறிடும். இதனால் உங்களுக்கு சாப்பிட்றதுல ரொம்பவே பிரச்சனையாகும். உங்களால் பேசக்கூட முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையாயிரும் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணுறப்போ. எல்லாருக்குமே தெரியும், நம்ம சாப்பிட்றப்ப நம்மளுக்கு இந்த ருசி, நம்ம டேஸ்ட் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நாக்குனால தான். நீங்கள் இந்த சர்ஜரி பண்ணுறனால பார்த்தீங்கன்னா உங்களால் அந்த ருசியை கூட அனுபவிக்க முடியாது. ஏன்னா உங்களால் அந்த சர்ஜரி பண்ணுறப்போ நீங்கள் நாக்கை ரெண்டாக வெட்டி, நீங்கள் tatto போட்டு, நீங்கள் கண்ணில் இதெல்லாம் பண்ணுறப்போ, நீங்கள் நாக்கை ரெண்டாக வெட்டுறப்போ பார்த்தீங்கன்னா உங்களால் எந்த சாப்பாடையுமே டேஸ்ட் பார்க்க முடியாது. சூடு சொன்னி இல்லாமல் போயிடும் நீங்கள் அதை பண்ணுறதுனால. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுவாசி எதனால் உங்களால் டேஸ்ட் பண்ண முடியாது, உங்களால் எச்சி துப்புறது கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இதில் உள்ளடங்கியிருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கணும். இந்த மாதிரி ஹரிஹரன் பசங்க மாதிரி நிறையா பேர் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நாக்கில் கோடு போடுறது, உடம்பு ரொம்பவே ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு நிறையா பேர் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. பட் இந்த மாதிரி தவறுதல்கள் செய்யறனால உங்கள் உயிருக்கு ஆபத்து வரும். உங்களால் சாப்பிட முடியாது, உங்களால் ஒழுங்காக பேச முடியாது, உங்களுக்கு வலி அதிகமாக இருக்கும். உங்களால் ஒரு விஷயம் டேஸ்ட் பண்ண முடியாட்டி அது எவ்வளோ வருத்தம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி செயல்களை பிளாஸ்டிக் சர்ஜரி செய்கிற டாக்டர்ஸுகளே செய்ய யோசிப்பாங்க. அவங்களுக்கே ரொம்பவே இது கஷ்டமான விஷயம். அதையெல்லாம் கண்டுக்காம இந்த மாதிரி ஒரு பையன் எங்கேயோ போய் பண்ணிட்டு வந்துட்டு இதை நான் பண்ணுறேன்னு எடுத்து பண்ணுறப்போ இது ரொம்பவே விபரீதமாக போய் முடிஞ்சிரும். அதனால இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை இந்த சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகணும், சோஷியல் மீடியாவில் நான் ஒன்று தனித்துவமாக தெரியணும் அப்படின்றதுக்காக நிறைய இருக்குது, அதை பண்ணுங்கள். இந்த மாதிரி tatto போடுறது, இந்த மாதிரி நாக்கை வெட்டிக்கிறது, மூக்கில் இது பண்ணுறது, கண்ணில் கலரிங் பண்ணிக்கிறது, இது உங்கள் உயிருக்கு ரொம்பவே ஆபத்தாக போய் முடியுங்கிறத இந்த வீடியோவில் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி தவறை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகணும்னு நினைக்கிற யாரும் இப்படி பண்ணணும்னு நினைக்காதீங்க. அதுக்கு உண்டான நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ கடைசி வரையும் பார்த்த மக்களுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.